இதில் ரெண்டாவதான் பிரபுதேவாவுக்கு அடுத்து Sarath Kumar சார் தான் நமிதாவை பிக்கப் பண்ணாங்க. எங்களண்ணா படத்தில் பிரபுதேவா நமிதாவை பதம் பார்த்தாங்க. ரெண்டாவது மேலே இவனை எப்படியாவது இதுலேருந்து பிரிச்சு விடணும்னு சொல்லிட்டு அந்த டைமில் ஒரு கல்யாணம் பண்ணி வச்சிட்டாரு. நம்மளை விட இவன் ரொம்ப மிஞ்சிருவான் போல இருக்கு, என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு எவ்வளவோ சொல்லி பார்த்துருக்காரு. சிபிராஜ் சார் கேட்கவே இல்லை. ஏன்னா அந்த டைமில் வந்து அவர் படம் அதிகமாக நடிக்கலைனாலும் ஓரளவுக்கு நடித்த படம்லாம் ஓரளவுக்கு அவருக்கு ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அந்த டைமில் அவர் ஒரு ஹீரோன்றதை தன்னை காட்டிக்கிட்டு இருந்தார். ஏன்னா நமிதா மேடம் கூட வந்த இந்த பிரச்சனைனால அவரோட மார்க்கெட் லெவலு கொஞ்சம் சரியாக ஆரம்பிச்சிருச்சு. அவரோட பட வாய்ப்பும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிருச்சு. இது நமிதா மேடத்தாலோ ஒரு கா அவரோட பட வாய்ப்பு குறையிறதுக்கு ஒரு காரணம், நமக்கு ஃபோன் பண்ணி பேசி இந்த மாதிரி மேடம் சொல்கிறாங்க, உங்களால் நீங்கள் அடித்த கிஸ்ஸுனால அவங்களுக்கு உதடு கிழிஞ்சு வச்சு பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணுறேன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி டே நேர்லேயே போய் பார்த்து பேசியிருந்திருக்காங்க. அப்போ என்ன சொல்லியிருக்காரு, நான் வந்து லைட்டாக தாங்க கிஸ் அடித்தேன், இவ்வளோ ஹெவியாக போ போகும்னு எனக்கு தெரியல. நமிதா மேடம் வந்து அவர் பெரிய நடிகன்ற ஒரே காரணத்துக்காக இவங்க நான் இப்போ தான் நடிப்பை வந்திருக்காங்க, அவர் ஒரு பெரிய நடிகன்றனால அவர் மேலே கம்ப்ளைண்ட் பண்ண முடியல அவங்களால. திரைக்கூத்து நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சரத். இப்போ நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, மும்பையிலிருந்து வந்த நமிதா. மும்பையில் மாடலிங் துறையில் இருந்த நமிதா டைரக்டர் சித்திக் மூலயமாக தமிழில் அறிமுகம் செய்து வைத்த படம் எங்கள் அண்ணா. விஜயகாந்த் சாருக்கு ஜோடியாக நடித்திருப்பார். நமிதா விஜயகாந்தில் ஜோடியாக நடித்திருப்பார். விஜயகாந்தை பார்த்து பயப்படும் நடிகர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அதில் ஒருவர் பிரபுதேவாவும் கூட சொல்லலாம். ஏனென்றால் எங்கள் அண்ணா படப்பிடிப்பில் விஜயகாந்துக்கு ஜோடியாக நமிதா நடித்திருந்தாலும் எப்படியாவது நமிதா நம்ம எப்படியாவது கரெக்ட் பண்ணி விடலாம் என்று ஒரு எண்ணத்தை கொண்டிருந்தார் பிரபுதேவா. அவருடைய எண்ணங்கள் ஈடு செஞ்சுச்சா செய்யலையா, அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ரெண்டு பேர்த்துக்கும் கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆச்சா ஆகலையா? நம்ம முத முத லவ் ப்ரொபோஸ் பண்ணது நம்ம டான்ஸ் மாஸ்டர் டைரக்டர் நடிகர் பிரபுதேவா அவங்க தான். அந்த டைம் பீக்கில் இருந்த டைமில் அவங்க நிறைய பேர்த்து கூட நடிச்சிருந்தாலும் விஜய் சார் கூட அழகிய தமிழ் மகன், அஜித் சார் கூட பில்லா, சத்யராஜ் சார் கூட கோவை பிரதர்ஸ், இப்படி சிபிராஜ் கூட எல்லாரும் கூட நடிச்சுட்டு வந்திருந்தாலும் ஒவ்வொரு படத்துலையும் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒவ்வொரு ஹீரோவும் அவங்களை எப்படியாவது நம்ம பிக்கப் பண்ணிக்கலாம், எப்படியாவது அவங்க கூட இருக்கலாம். பிரபுதேவாவை தொடர்ந்து இந்த அரபிய அரபிக் குதிரையை யார் கரெக்ட் பண்ணிக்கலாம் என்று எங்களண்ணா படத்தில் Prabhu Deva Namitha கூட இருந்தாங்க, நடித்தாங்க. அவங்கள எப்படியோ கரெக்ட் பண்ணிட்டாரு. அதை தொடர்ந்து Sarath Kumar சார் கூட ஏ என்ற படம் நடித்தாங்க. அதில் அர்ஜுனா அர்ஜுனா அன்பு விடு அர்ஜுனா அந்த படத்தில் அவங்களுக்கு அந்த பாட்டில் என்ன பண்ணியிருப்பாங்க நீயே யோசிச்சு பண்ணி பாருங்க. அவங்களுக்குள்ள எப்படி ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகிருக்கும். ஏற்கனவே தொட்டு பழகுன மாதிரி ஒரு ஃபீல்டில் தான் அந்த பாட்டில் அதிகமாக நடிச்சிருந்தாங்க அவங்க. அர்ஜுனா பாட்டில் நமிதாவுக்கும் Sarath Kumar சாருக்கும் பிக்கப் ஆயிடுச்சு. ஏன்னா அந்த பாட்டிலே அவங்க வந்து நிறைய விஷயத்த அவங்க அந்த பாட்டிலே நிறைய கிஸ் பண்ணுறதா இருக்கட்டும், கட்டிப்பிடிக்கிறதா இருக்கட்டும், தூக்குறதா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அந்த பாட்டிலே நிறைய பண்ணிட்டாங்க அவங்க. ஏ படத்தில் அர்ஜுனா அர்ஜுனா சாங்கில் Sarath Kumar சாரும் நமிதாவும் டைரக்டர் வந்து கட் சொன்னா கூடவே அவங்க கட்டி பிடிச்சிட்டு தான் இருப்பாங்க. கிஸ் பண்ணுற சீனாக இருந்தாலும் கட்டி பிடிச்சா இருப்பாங்க. அந்த சீனே வேற லெவலில் அவங்க ரெண்டு பேரும் நடிச்சிருப்பாங்க. ரசிகர்களுக்கு அதிகமாக அந்த படத்தை ஒரு தாக்கத்தை கொடுத்துச்சு அந்த பாட்டு. Sarath Kumar சாரும் நமிதா மேடமும் அந்த பாட்டில் ரொமான்ஸு அள்ளி தெளிச்சிருப்பாங்க ரசிகர்களுக்கு. ஏன்னா இதில் ரெண்டாவதான் Prabhu Deva வுக்கு அடுத்து Sarath Kumar சார் தான் நமிதாவை பிக்கப் பண்ணாங்க. எங்களண்ணா படத்தில் Prabhu Deva Namitha வை பதம் பார்த்தாங்க. ரெண்டாவதான் Sarath Kumar சார் ஏய் படம் மூலயமா நமிதாவை பதம் பார்த்துட்டார். அதான் பார்க்க போகிற படம் என்னன்னா இங்கிலீஷ்காரன். அதில் யாருன்னா எங்க சத்யராஜ் சார் தான். இங்கிலீஷ்காரன் யாரு? சத்யராஜ் சார் நடிச்ச படம். இதில் நமிதா மேடமுக்கும் சத்யராஜ் சாருக்கும் ஒரு கிஸ் சீனில் நமிதா மேடத்தோட உதட்டவே கடிச்சு இழுத்திருப்பார். இது பெரிய பேப்பர்ல வந்தது. என்ன காரணம்னா அவங்களோட உதட்டை கடிச்சு இழுத்தனால ஆப்ரேஷன் பண்ற அளவுக்கு போயிடுச்சு. இங்கிலீஷ் நம்ம மூணாவதாக பார்க்க போட போறோம் இங்கிலீஷ்காரன். அதுல சத்யராஜ் சாரும் நமிதா மேடமும் நடிச்சிருந்தாங்க. இதுல சத்யராஜ் சார் அதுல வேற லெவலில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தார். காமெடி ஆகட்டும், ஆக்டிங் ஆகட்டும், ரொமான்ஸ் ஆகட்டும், எல்லாமே பண்ணியிருந்தார். இந்த ரொமான்ஸ் சீன்ல என்னன்னா நமிதா கூட ரொமான்ஸ் பண்ணியிருந்திருக்காரு. ஒரு கிஸ் சீன் இருக்கு. அந்த கிஸ் சீன்ல நம்ம நமிதாவோட உதட்டை கடிச்சிட்டாரு. கடிச்சனால என்ன, உதடு வந்து எனக்கு கட்டாயிடுச்சு, நான் பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ண போறேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு நமிதா போயிட்டாங்க. நல்லா தானே மேடம் இருக்கு, ஏன் உதட்டை நீங்க பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஏன்னா அவர் வந்து அடிச்ச கிஸ் அப்படி. அந்த விஷயம் என்னன்னா அவங்க ரெண்டு பேரும் அடிச்ச கிஸ்ஸில் சத்யராஜ் சார்கிட்ட கோச்சுக்கிட்டு போய் டைரக்டர் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்க, அவர் அடித்த கிஸ்ஸில் என் உதடு கிழிஞ்சு போச்சு, இப்போ நான் என்ன பண்ணுறது, பிளாஸ்டிக் சர்ஜரி தான் பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அன்னைக்கு ஷூட்டிங்கே கேன்சல் ஆயிடுச்சு. கேன்சல் ஆகிட்டு போயிட்டாங்க. அப்புறம் சத்யராஜ் சார்கிட்ட டைரக்டர் ஃபோன் பண்ணி பேசி இந்த மாதிரி மேடம் சொல்கிறாங்க, உங்களால் நீங்கள் அடித்த கிஸ்ஸுனால அவங்களுக்கு உதடு கிழிஞ்சு போச்சு, பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணுறேன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி டே நேர்லேயே போய் பார்த்து பேசியிருந்துருக்காங்க. அப்போ என்ன சொல்லியிருக்காரு, நான் வந்து லைட்டாக தாங்க கிஸ் அடித்தேன், இவ்வளோ ஹெவியாக போ போகும்னு எனக்கு தெரியல, நமிதா மேடம் வந்து அவர் பெரிய நடிகன்ற ஒரே காரணத்துக்காக இவங்க நான் இப்போ தான் நடிப்ப வந்திருக்காங்க, அவர் ஒரு பெரிய நடிகன்றனால அவர் மேலே கம்ப்ளைண்ட் பண்ண முடியல அவங்களால. சத்யராஜ் சார் வந்து பெரிய ஆக்டர்ன்றனால அவர் மேலே கம்ப்ளைண்ட் பண்ண முடியல. ஏன்னா டேரக்டர் சத்யராஜ் சார் பெரிய ஆக்டர்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ண முடியல நமிதானால. ஏன்னா அவங்க இப்போ தான் நடிக்க வந்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஈசிஆரில் ஒரு ஹோட்டலில் இவங்க வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. சத்யராஜ் சார்கிட்ட அடித்த கிஸ்ஸுனால உதடு கிழிஞ்சு போச்சுன்னு சொல்லி டேரக்டர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. டேரக்டர் என்னன்னா அன்னைக்கு ஷூட்டிங் ஸ்பாட்டு கேன்சல் பண்ணிட்டு போயிட்டாங்க. டேரக்டர் கால் பண்ணி சத்யராஜ்கிட்ட பேசியிருக்காரு. என்னங்க சார் நீங்கள் வந்து ஒரு கிச்சனில் இப்படி உதட்டை கடித்து அவங்க உதட்டை கட்டுற அளவுக்கு நீங்கள் கிஸ் பண்ணி விட்ருக்கீங்கன்னு சொல்லி என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி டேரக்டர் சொல்லியிருக்காரு. சத்யராஜ் சார் வந்து ஈசிஆரில் ஒரு ஃபைவ் ஸ்டார் ஃபேமஸான ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் போயிட்டு பார்த்துருக்காங்க. அங்கே போயிட்டு மேடம் நான் லைட்டாக தான் மேடம் கடிச்சிருந்தேன், இதை பிளாஸ்டிக் சர்ஜரி அளவுக்கு நீ போகிறதுக்கு அவசியம் இல்லை அவர் சொன்ன அட்வைஸ்னால நமிதா மேடம் ஓகே ஆகிட்டாங்க. அங்கே ஹோட்டல்லையே அட்வைஸ் பண்ணிட்டு அங்கேயே அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ஓகே வாங்கிட்டாரு சத்யராஜ் சார். இதாங்க அமைதி பட சத்யராஜ் ரொம்ப பயங்கரமான ஆள். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற படம் என்ன படம்னா கோவை பிரதர்ஸ். அப்பா மகன் சத்யராஜ் சாரு சிபிராஜ் சாரு நடிச்சிருந்தாங்க. மொத நம்ம மொதல் ட்ராக்ல சத்யராஜ் சாரு கூட இங்கிலீஷ்காரனில் ஒரு ட்ராக்கு நமிதா மேடம் கூட அட்ஜஸ்ட்மெண்ட் பார்த்தோம். கோவை பிரதர்ஸ் படத்தில் சத்யராஜ் சார் நடிக்கிறாரு, சிபிராஜ் சார் நடிக்கிறாங்க. ரெண்டு பேர்த்துல என்னடா சத்யராஜ் சாரவே ஓரங்கட்டுற அளவுக்கு சிபிராஜ் சார் வந்து ரொம்ப நமிதா மேல கிறக்கமாக இருந்திருக்காரு. என்னடா மகன் நம்மளை விட ரொம்ப ஓவரமா ரொம்ப கிறக்கமாக போயிட்டு இருக்கான் நமிதா மேல, இவனை எப்படியாவது இதுல இருந்து பிரிச்சுடணும்னு சொல்லிட்டு அந்த டைம்ல ஒரு கல்யாணம் பண்ணி வச்சிட்டாரு. நம்மளை விட இவன் ரொம்ப மிஞ்சிருவான் போல இருக்கு, என்னடா பண்றதுன்னு சொல்லிட்டு எவ்வளவோ சொல்லி பார்த்துருக்காரு. சிபிராஜ் சார் கேட்கவே இல்லை. ஏன்னா அந்த டைம்ல வந்து அவர் படம் அதிகமாக நடிக்கலைனாலும் ஓரளவுக்கு நடித்த படம்லாம் ஓரளவுக்கு அவருக்கு ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அந்த டைம்ல அவர் ஒரு ஹீரோன்றதை தன்னை காட்டிக்கிட்டு இருந்தார். ஏன்னா நமிதா மேடம் கூட வந்த இந்த பிரச்சனைனால அவரோட மார்க்கெட் லெவலு கொஞ்சம் சரியாக ஆரம்பிச்சிருச்சு. அவரோட பட வாய்ப்பும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிருச்சு. இது நமிதா மேடத்தாலோ ஒரு கா அவரோட பட வாய்ப்பு குறையிறதுக்கு ஒரு காரணம் நமிதா. ஓகே, இதுவரை நம்ம நமிதா மேடத்தோட அந்தரங்க விஷயங்கள் விஷயங்களை நம்ம பார்த்தோம். இனி அடுத்த கண்டென்ட்ல இன்னொரு நடிகை பற்றி நம்ம பேசலாம். அதுவரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் Sarath Kumar. திரைக்குத்து நேயர்களுக்கு நன்றி.